வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஃப்ரெண்ட் நம்ம நேற்று பார்த்துருப்போம். இந்த ஒயர் வந்து கவர் இல்லாமல் நான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கவர் பண்ணி வச்சிடுறோம். வேணுன்ற ஃப்ரெண்டு கேளுங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட இந்த ஒயர் இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கிறிஸ்டல் பாசியில் நம்ம ஒரு பொம்மைக்கு ட்ரெஸ் பண்ண போகிறோம். நான் அது பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் ஃப்ரெண்டு, இந்த இந்த மூணு கலர்லேயும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒயர் பாசி வந்து இப்படி நம்மளுக்கு, இது பேர் கிறிஸ்டல் பாசி, ஆறாம் நம்பர் பாசி. பாருங்கள், இந்த பாசி வந்து இப்படி பத்து சரமாக தான் நமக்கு கிடைக்கும். இதில் ஒரு சரம் ரெண்டு சரம் தரமாட்டாங்க. ஆனால் நான் என்னோடய கஸ்டமர் மூணு சரம் ரெண்டு சரம் அப்படி கேட்பாங்க. அவங்களுக்கு நான் அந்த மாதிரி கொடுப்பேன். ரெண்டு சரம் மூணு சரம் கேட்டாலும் நான் கொடுப்பேன். இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுருக்குறோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சரமாக வரும். பத்து சரம் தான் அதுக்கு பேர் ஒரு பஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பஞ்சுன்னு கேட்டோம்னா நம்மளுக்கு இந்த பத்து சரம் எடுத்து தருவாங்க. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, பாருங்கள், நம்ம பொம்மைக்கு ட்ரெஸ் தைக்க போகிறோம். நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் போடலாமே காட்டலாமே அப்படின்னு தலையை கழட்டி வச்சு தான் பண்ணணும். தலையோடு பண்ண முடியலை, அதனால் தலையை கழட்டி வச்சுட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி நான் நிறையா இந்த நரம்பில் பண்ணுறதுனால இப்படி நரம்பு நான் வாங்கி வச்சுருக்கேன். இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த நரம்போட சைஸ் ஒரே சைஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா எண்பது சைஸ் நரம்பு. அதுக்கு மேலே பெரிய சைஸோ சின்ன சைஸோ இதில் கிடைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம எடுக்க எடுக்க நிறையா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை வச்சுருக்குறோம் நம்ம. இப்போ நம்ம இந்த பொம்மைக்கு ட்ரெஸ் வந்து எப்படி போடுறோன்னு பாருங்கள். இதுக்கு நான் மூணு கலர் எடுத்தேன். ஒயிட் கலர் எடுத்தேன், அப்புறம் ரெட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு, மேலே உள்ள ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒயிட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் ரெட் கலர் கொடுத்து எல்லோ கலரில் இப்படி போட்டிருக்குறோம். இதுக்கு வந்து ஜாக்கெட் நல்லா அழகாக இருக்குதுங்க. பப் கை வச்ச மாதிரி வச்சு இப்படி போட்டிருக்குறோம். அந்த பாவாடை வந்து இது இந்த ஆஃப் சைஸு விட்டாலுமே அழகாக தான் இருக்குது. நம்ம ஃபுல் சைஸ் பண்ண போகிறோம். ஃபுல் சைஸ்லேயுமே வரும். ஓரளவு பொம்மை கால் கீழே நிற்காது, அந்த அளவுக்கு வரும். இவ்வளோ இவ்வளோ வர்ற மாதிரி வரும். அதனால் நம்ம இதை போடுறோம். பாருங்கள், போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் வீடியோவில் காட்டலாம், அழகாக இருக்குதே அப்படின்றதுக்காக உங்களுக்கு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் சின்ன பாசியில் பண்ணுறதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் வேலை கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால் நான் இதை ஃபுல் வீடியோவாக போடலை. அடுத்த இதுவும் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். நான் அது அதுக்கு தான் இந்த கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்தது போடும்போது ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போடணும். இது கலர் மாற்றி மாற்றி நம்ம போடுறதுனால ஒரே வீடியோவாக போட முடியாது. இது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் உட்கார்ந்து போட்டிருக்கிறேன். ஃபுல் டைம் நமக்கு உட்கார்ந்து போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருக்கிற டைம் நான் இதை போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வீடியோன்னு உங்களுக்கு போட ஆரம்பித்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் உட்கார்ந்து போட்டு காட்டுற மாதிரி இருக்கும். எப்படி ஒரு ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவராவது உட்காரணும். அப்படி ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் உட்கார்ந்தாலே இது ஒரு ஆறு ஏழு வீடியோவாக வரும். அந்த மாதிரி போட்டால் தான் நம்ம இதை போட முடியும். ஆனால் போட்டு முடித்த பிறகு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த பொம்மை. யாருக்கும் வேணும்னா இந்த ட்ரெஸ் தைச்சி இந்த மாதிரி பொம்மை வேணும்னா உங்களோட ஷோகேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி தேவைப்படுற ஃப்ரெண்டு சொல்லுங்கள், நான் போட்டு கொடுக்குறேன். இதுக்குரிய எல்லா பொருள்களும், அதாவது இப்போ நம்ம கிறிஸ்டல் பாசின்னா அந்த கிறிஸ்டல் பாசி ஆறாம் நம்பர், அதுக்குரிய நம்பர் சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அது வாங்கி உங்களுக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு பாசிக்கும் ஒரு சைஸும் இருக்கும், நம்பர் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கேட்கணும். என்கிட்ட கேட்கும்போது இது கிறிஸ்டல் பாசி ஆறாம் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாசி நான் வாங்கி தருவேன். இதில் நாலாம் நம்பர் இருக்குது, அதுக்கு மேலே எட்டாம் நம்பர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து அதிகம் பேக்கு போடுறதுக்கு இந்த ஆறாம் நம்பர் தான் நான் வாங்குவேன். அதனால் நம்மக்கிட்ட ஆறாம் நம்பர் எப்போவுமே ஸ்டாக்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாசின்ற வகையில் எந்த பாசி எடுத்து எனக்கு வேணும்னு கேட்டாலும் அது அதிகபட்சம் என்கிட்ட இருக்கும். திலகம் பாசி ஆகட்டும், நார்மலான பாசி, எந்த பாசி நீங்கள் கேட்டிங்கன்னாலும் நெல்லிக்காய் பாசி, டைமண்ட் பாசி, ஓவல் பாசி, அந்த மாதிரி கூடைக்கான பாசிகளும் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். போய்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி வேணும்னாலும் இது பொம்மைக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து கீ செயின் பண்ணலாம், இதில் பேக் போடலாம், நிறைய விஷயங்கள் இதில் பண்ணலாம். அதனால தான் இதை நம்ம ஒன்று ஒன்று என்ன பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியப்படுத்தினா தானே உங்களுக்கும் புரியும். இந்த பாசியை காட்டுறாங்க, இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். கீ செயின்லாம் போட்டால் ரொம்ப அழகாகவே இருக்கும். சைனிங் வெயிட் வேறு நல்லா வெயிட்டாக இருக்கும் இந்த பாசி. இது கிட்டத்தட்ட போட்டு முடித்தா அரை கிலோ வெயிட் வந்துடும் போல் இருக்குது. ஃபுல்லாக நம்ம போட்டு முடித்தோன்னா அவ்வளோ வெயிட் வரும்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி இந்த பாசி கொஞ்சம் கண்ணாடி மாதிரி இருக்கிறதுனால வெயிட்டாக இருக்குது. எது போட்டாலும் நல்லா சைனிங்காக இருக்கும். நான் ஒரு பேக் போடுறதுக்கு இது ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக வாங்குவேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ஒரு இது சேர்த்து ஒரு பேக்கு போடுவோம் இல்லையா, அந்த பேக்குக்கு இது ஜாயின் பண்ணுறதுக்காக நான் வாங்குவேன். இதுலேயே ஹேண்ட்பேக் போடலாம். ஆனால் ஃபுல்லாக இதில் போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதுவும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாசியில் போடுறது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த பாசியில் இந்த எண்பதாம் நம்பர் பாசி நரம்பு தான் போடணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட மூணு டைம் இதில் நுழைக்கலாம் அந்த நரம்பை. இப்போ நான் ரெண்டு டைம் போடுறேன் ஒரு ஒரு நரம்பில். ஆனால் மூணு டைம் கூட போடலாம் எண்பது போட்டிங்கன்னா. இந்த பாசி இருக்குது, இந்த நரம்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட இந்த பாசி எதுக்கு உபயோகப்படும், இந்த பாசியில் எந்த நரம்பு போட்டு பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். எல்லா வீடியோலையும் பாருங்கள். இந்த பாசி கோர்க்கிறதுக்கு எந்த நம்பர் போடணும், இந்த பாசி என்ன நம்பர் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்கள் போய் கடையிலேயே கேட்டாலும் இந்த பாசியோட நம்பரை சொன்னீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து தருவாங்க. அந்த அளவுக்கு நான் இதோட நம்பரும் இந்த பாசிக்கு எந்த நரம்பு போட்டால் அழகாக கரெக்டாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த சுத்துக்கு பிறகு கொஞ்சம் ஒயிட் பாசி சேர்க்க வேண்டி வரும். அப்புறம் ஒயிட்டு ஒயிட்டு கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் மூணு பாசியில் போடுவோம், ரெண்டு பாசியில் போடுறோம். இந்த மாதிரி இதுக்கு மாற்றி மாற்றி போடணும். மேலே சில லைனுக்கு மூணு வந்துச்சு, அப்புறம் அஞ்சு போடுற மாதிரி வரும். அந்த மாதிரி போட்டு போட்டு நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறோம்.
இந்த மாதிரி பொம்மை வேணும்னா சொல்லுங்கள். இந்த வெறும் பொம்மை கூட நான் கொடுக்குறேன். சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், என்கிட்ட போய்கிட்டு தான் இருக்குது அது. உங்களுக்கும் அந்த மாதிரி வெறும் பொம்மை வேணும்னாலும் கேளுங்க, நான் கொடுக்குறேன். இது மாதிரி பாசி வாங்கி நீங்களும் போடுங்க. அது தலையை கழட்டி வச்சு பண்ணால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி சுற்றி சுற்றி வரும்போது அந்த முடி வந்து வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக கழட்டி வச்சுருக்கிறேன். அது கழட்டி வைக்கிற மாடல் தான்.
இந்த பாசிக்கு நம்ம கொஞ்சம் சாதாரணமாக போட்டாலே நல்லா டைட்டாக இருக்குது. போட்டு நம்ம இழுத்து ரொம்ப டைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த நரம்பை இழுத்து இழுத்து என்னோடய விரலெல்லாம் கிழிச்சி கிழிச்சி வச்சிருதுங்க. பயங்கரமாக அந்த இடத்துல கிழிச்சிடுது. இப்படி பிடிச்சி இழுக்கிறோம் இல்லையா? இந்த லைனெல்லாம் இப்படி ரெண்டு பாசியே தான் போடணும். ஒரு சுற்று ஃபுல்லாக ரெண்டு பாசி ரெண்டு பாசி போட்டு மஞ்சள் கலர்லேயே நம்ம கொண்டுட்டு வரணும். அடுத்த லைனுக்கு தான் நம்ம கலர் மாற்றணும். பொம்மை பாருங்கள், அழகாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரும் இது மாதிரி நாங்கள் போடணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு கேளுங்க, நான் போடுறேன். நீங்கள் விரும்பும்போது தானே நம்ம போடுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதனால் கேளுங்க. இது வந்து ஏழு எட்டு வீடியோவாக போடணும். ஏழு எட்டு வீடியோ விருப்பம் இல்லாமல் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தால் அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? நான் நிறைய பேர் விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இதை போடுறதுக்கும் ஆசையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் போட விருப்பப்படுறவங்க சொல்லுங்கள், நான் வீடியோவாக போடுறேன். ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆரம்பிக்கிறதுலேருந்து எப்படி போடணும்னு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். பார்க்குறீங்க என் சேனல் நிறையா பேர் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மொத்தமாக போட்டாலும் உங்களுக்கும் புரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் ஒவ்வொரு நாள் எவ்வளோ நம்ம போட முடியுமோ அந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் அதை பார்த்து பார்த்து போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக புரியும். அதனால் நான் அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். வேணுன்றவங்க சொல்லுங்கள், சரிங்களா?
இந்த பொம்மை வாங்கி வைக்கிறத விட நீங்களே போட்டுட்டு பார்க்கும்போது உங்களுக்கே அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, இது நம்மளே போட்டுட்டோமே அப்படின்ற ஒரு ஆசையும் சந்தோஷமும் இருக்குது பாருங்கள். அது போட்டு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். புரியாத சேனலில் பாத் பார்த்து போட முடியாததுக்கு நான் உங்களுக்கு தமிழில் அழகாக சொல்கிறேன். எப்படி பா போடணும் அப்படின்றத அழகாக சொல்லித்தரேன், பார்த்து போடுங்க. முதுகு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஷேப் பாருங்களேன். அப்படி வந்து பெண்டாக எப்படி வர்றது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா? ஆனால் நல்ல வெயிட்டுங்க, சரியான வெயிட்டு. இதுக்கு ஒரு லைட் இருக்குதுங்க, ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸு லைட் எரியும், அந்த பாக்ஸு சுற்றி சுற்றி வரும். அது அதில் இதை வச்சுட்டு அதை போட்டு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்குது. நான் எங்கள் பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அது கிடைச்சா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கிடைச்சதுன்னா வாங்கினேன்னா உங்களுக்கும் வேணுன்றவங்க சொல்லுங்கள். நான் வீடியோ போடுறேன், போட்ட பிறகு பாருங்கள். அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லைட்டில் வச்சு போடும்போது இந்த கலருக்கும் அதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஷோகேஸில் வச்சு லைட் போட்டு விட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோடு சேர்த்து உங்களுக்கு போடுறேன்.
ஒரு ஒரு நரம்பு கோர்க்கணும் பாசியில், ஒரு நரம்பில் பாசி கோர்க்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கோர்த்து இப்படி போடணும். இது வந்து ஒரு பேகு போடுவோம் நம்ம. அந்த பேகு போட தெரிஞ்சுக்கிட்டால் இது ஈஸியாக போட்டுடலாம். ரெண்டு ரெண்டு பாசி போட்டு நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வருவோம் அந்த பேகு. பேகு ரொம்ப ஈஸி தான்.
அந்த பேக் போட்டிங்கன்னா இது ஈஸியாக போட்டுடலாம். கொஞ்சம் கலர் மாற்றுற இடத்துல தான் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கிட்டால் போட்டுடலாம். இதோட நம்ம வேறு கலர் ஒயிட் கலர் மாற்றி நம்ம போடணும். ஒயிட்டும் எல்லோவும் கலந்து வர்ற மாதிரி வரும். நான் அடுத்த லைன் போடும்போது திரும்ப க போடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இந்த லைன் இதோட முடியும். இந்த இந்த இடத்துல வந்து முடியும். முடிச்சுட்டு அடுத்த லைன் தொடங்கி நான் திரும்ப போட்டு காட்டுறேன். ஃப்ரெண்டு, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாசிலேயே நான் நிறைய விஷயம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என் சேனல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.